யமுனாநகரின் ஆதி பத்ரி யாத்திரை தலம், சிவன், விஷ்ணு மற்றும் மந்திர தேவி கோயில்கள். அறிமுகம். யமுனாநகரின் கக்கர் கிராமத்தில் அமைந்துள்ள ஆதி பத்ரி தாம் மலைகளின் மடியில் அமைந்துள்ள ஒரு முக்கிய மதத் தலமாகும். இங்குள்ள இயற்கை அழகும் பசுமையும் அனைவரையும் கவர்கிறது. ஆதி பத்ரி மந்திர தேவி தீர்த்தம் மற்றும் சரஸ்வதி பூர்வீக ஸ்தலமும் உள்ள இந்த இடம் மத முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மையமாகும். புவியியல் நிலைமை. இமாச்சல பிரதேசத்தின் யமுனாநகர் மற்றும் பவுண்டா சாஹிப் இரண்டிலிருந்தும் சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் ஆதி பத்ரி யாத்திரை தலம் அமைந்துள்ளது. சிவாலிக் மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த இடம் இயற்கை அழகு நிறைந்தது. இங்கு விஷ்ணுவின் வழிபாட்டுத் தலமான ஆதி பத்ரி நாராயணனும், சிவபெருமானின் வழிபாட்டுத் தலமான ஸ்ரீ கேதார்நாத் தலமும், ஞான வேட்கையாளர்களுக்கான மந்திர தேவி ஆலயமும் ஒன்றாக அமைந்துள்ளது. உள்ளூர் மக்கள் இந்த இடத்தை சிம்புவாரா என்றும் இண்டன் வாலி என்றும் அறிவார்கள். புராண முக்கியத்துவம். இது ஒரு வேத புராண புண்ணிய தலம் என்று பிரம்மச்சாரி விளக்குகிறார். இங்கு பகவான் நாராயணனே தவம் செய்து ஸ்ரீமத் பகவத் புராணத்தை இயற்றினார். புராண நம்பிக்கைகளின்படி துவாபர் சகாப்தத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் இங்கு ஒரு சங்கு வைத்தார். அது இன்னும் இங்கே உள்ளது. ஸ்ரீ கிருஷ்ணரும் பாண்டவர்களும் குருக்ஷேத்திரத்தில் இருந்து வடக்கு நோக்கிச் செல்லும் போது அவர்கள் இங்கு வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் சங்கை இங்கு வைத்தார். எனவே இத்தலம் பாண்டவர்கள் காலத்ததாகவும் கருதப்படுகிறது. முக்கிய தலங்கள். ஆதி பத்ரி யாத்திரை தலத்தில் ஸ்ரீ கேதார்நாத் கோயிலும் உள்ளது. இக்கோயிலில் உள்ள சிவலிங்கத்தின் சிறப்பு என்னவெனில், எந்த நீரை கொடுத்தாலும் அதில் ஆறில் ஒரு பங்கு சிவலிங்கத்தில் கரைந்து விடுகிறது. சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள மாதா மந்திர தேவி ஆலயமும் இங்கு உள்ளது. இந்த இடம் சுமார் ஐயாயிரத்து நூற்று பதினெட்டு ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகிறது. மேலும் இங்கு ஒரு வருடத்தில் ஐந்து திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. எந்த நன்கொடையும் அரசு உதவியும் இன்றி நடத்தப்படும் இந்த யாத்திரை தலத்தில் ஒரு மாட்டுத் தொழுவமும் உள்ளது. மூலவர் சரஸ்வதி. ஆதி பத்ரி கோயில் சரஸ்வதியின் பிறப்பிடமாகவும் கருதப்படுகிறது. ஹரியானாவின் யமுனாநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இது சரஸ்வதி நதியின் பிறப்பிடமாக கருதப்படுகிறது. முனிவர் வேதவியாசர் பகவத் புராணத்தை இங்கு இயற்றினார் மற்றும் பாண்டவர்கள் தங்கள் வனவாசத்தின் கடைசி ஆண்டை இங்கு கழித்தனர். வரலாறு மற்றும் புராணக்கதை. இந்த கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று நம்பப்படுகிறது. புராணங்களின்படி இந்த கோவில் ஜகத்குரு சங்கராச்சாரியாரால் விஷ்ணு பகவானுக்காக நிறுவப்பட்டது. சோம் ஆற்றின் வடக்கு கரையில் அமைந்துள்ள இந்த இடம் சரஸ்வதி நதியின் பிறப்பிடமாகவும் கருதப்படுகிறது. சத்திய யுகம், திரேதா யுகம் மற்றும் துவாபர யுகம் ஆகிய காலங்களில் விஷ்ணு பகவான் இந்த புண்ணிய ஸ்தலத்தில் தங்கியிருந்தார். திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்கள். அனைத்து முக்கிய இந்து பண்டிகைகளும் கோயிலில் கொண்டாடப்படுகின்றன. வைஷாக மாத அட்சய திருதியை நாளில் கோயில் வளாகத்தில் பிரமாண்டமான திருவிழா நடத்தப்படுகிறது. அணுகல் பாதைகள். விமானம் மூலம் அருகிலுள்ள விமான நிலையம் ஷாஹித் பகத்சிங் சர்வதேச விமான நிலையம், சண்டிகர் நூற்று எட்டு கிலோமீட்டர். ரயில் மூலம் அருகிலுள்ள ரயில் நிலையம் ஜெகத்ரி. சாலை வழியாக ஒரு நல்ல சாலை நெட்வொர்க் இந்த கோவிலை ஹரியானாவின் அனைத்து முக்கிய நகரங்களுடனும் இணைக்கிறது. இங்கு செல்ல ஆட்டோக்கள், வண்டிகள், ரிக்ஷாக்கள் மற்றும் ஹரியானா மாநில போக்குவரத்து பேருந்துகள் உள்ளன. ஆதி பத்ரி யாத்திரை தலம் ஒரு முக்கியமான மத மற்றும் சுற்றுலா தலமாகும். இது புராணக்கதைகள், இயற்கை அழகு மற்றும் மத முக்கியத்துவத்திற்காக அறியப்படுகிறது.
ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து சிவன், விஷ்ணு மற்றும் மந்திர தேவியை வணங்கி தங்கள் விருப்பங்களை நிறைவே.